நம்ம மீன் வாங்கும்போது நடுப்பகுதி வந்து வறுத்துடுறோம். அந்த மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, தலைப்பகுதி, தலைக்கு கீழே இருக்கிற கழுத்து, வால், அந்த வால் ஒட்டி வர அந்த சின்ன சின்ன பீசஸ், இது எல்லாமே வறுக்கிறதுக்கு நல்லாவும் இருக்காது. வறுத்தா அதில் ஒன்றும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்றதுக்கு ஃப்ளஷ்ஷும் இருக்காது. இந்த கழுத்து பகுதி, வால் பகுதி, அந்த குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா அந்த பீசஸ், அந்த வாலுக்கு மேலே உள்ள பகுதி, இதை வச்சு நம்ம meen kuzhambu பண்ணோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். பொதுவாக கழுத்து பகுதியில் தான் அந்த சுவையே அதிகமாக இருக்கும். தலைப்பகுதி, கழுத்து பகுதியில் தான் மீனுடைய சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வறுக்கிறத விட குழம்பு ஃபார்மில் வைக்கும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதனுடைய முழு எசன்ஸ், மீனோட முழு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். meen kuzhambu வைக்கிறதுக்குன்னு சில பக்குவம் இருக்குது. அந்த பக்குவத்தை ஃபாலோ பண்ணால் தான் meen kuzhambu வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நார்மலாக நம்ம குழம்பு பண்ணுற மாதிரி பண்ணோன்னா இது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இந்த meen kuzhambu Chettinad பகுதியில் எப்படி வைப்பாங்கங்கிற அதே மெத்தடில் நம்ம இந்த குழம்பு வைக்கலாம். இந்த குழம்பு ஊற ஊற தேன் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சுவையான meen kuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். நம்ம சேனலை முதல்ல முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை அழுத்திட்டு வந்துடுங்க. முதல்ல meen குழம்புக்கு ரொம்ப முக்கியமாக வந்து புளி நமக்கு வேணும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சோண்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து வெந்நீர் ஊற்றி ஊற வச்சிடணும். வெந்நீர் ஊற்றி ஊற வச்சு நம்ம கரைக்கும் போது அந்த பசை நல்லா க்ளீனாக கம்ப்ளீட்டாக அந்த தோல்லேருந்து எல்லா பல்ப்பும் நமக்கு கிடச்சிரும். ஒரு ஜூஸ் ஃபார்மில் வந்துடும். அதனால் வெந்நீர் ஊற்றி இதை ஊற வச்சு வச்சுட்டேன். இந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம ரெடியாக வச்சுட்டோன்னா குழம்பு சட்டுன்னு பண்ணிடலாம். பூண்டு உரித்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும் meen குழம்புக்கு எப்பயுமே. சின்ன வெங்காயம் நீட் நீட்டமாக கட் பண்ணிவிட்டு இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கேன். இஞ்சி தோல் சீவிட்டு துருவி வச்சுக்கோங்க. இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். அந்த துருவனை இஞ்சி கொஞ்சோண்டு சேர்க்கும் போது அந்த meen kuzhambu வந்து கவிச்சியும் இருக்காது, சுவையும் அட்டகாசமாக இருக்கும். தக்காளி ஒரு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த பெரிய தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டாச்சு. நம்ம வந்து இப்போ பேனை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்து விட்டுடலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாவது எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். மத்தி மீனெல்லாம் அதுவே எண்ணெய் விட்டு வரும், கம்மியாக சேர்க்கலாம். பட் இந்த மீனில் எண்ணெய் விட்டு வராது. அதனால் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியாக கொஞ்சோண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சு வரும்போது நம்ம துருவின இஞ்சி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே இதே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு கண்டிப்பாக பொன்னிறமாக வர அளவுக்கு வெந்துடணும். ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நீங்கள் செய்யும்போது meen kuzhambu ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். இஞ்சியை வந்து நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம், துருவியும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சோண்டு தட்டி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தட்டி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். துருவி சேர்த்துட்டோன்னா சேர்த்ததே தெரியாது. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நான் இந்த தக்காளி இங்கே சேர்க்குறேன்.
தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்த்துட்டோன்னா தக்காளி தோல் விட்டு ஈஸியாக மேஷ் ஆகி வந்துடும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் ஓரளவு ஓரமெல்லாம் செவந்து வரும்போது தக்காளி சேர்த்து அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அதையும் நல்லா சேர்ந்து மசாலா மாதிரி வர்ற அளவுக்கும் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னா தான் இந்த மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இது பக்குவமாக இதை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வாங்க. மீன் குழம்பு அட்டகாசமாக இருக்கும். செட்டிநாடு சாம்பார் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். மல்லி மிளகாய் எல்லாமே சேர்த்தது. நீங்கள் தனியாக மல்லி பொடி மிளகாய் பொடி சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். அதுவும் தனித்தனியாகவே உங்களுக்கு செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு கரைச்சி வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா புளி, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் அப்படியே தெளிவாக இதில் கொண்டு வந்து சேர்த்துக்கலாம். புளியும் ரொம்ப முக்கியம். தக்காளி நல்லா சோப்பாக இருக்கணும், புளி நல்லா இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தால் தான் அந்த மீன் குழம்பு ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். புளி கொஞ்சம் தூக்கலாக வச்சா தான் எப்பயுமே மீன் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் நல்லா சேர்ந்து வெந்து கொதித்து வரணும். இது நல்லா கொதித்து வரட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து குழம்பு வந்து நல்லா கெட்டியாகி வரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே வந்துடுச்சு. நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. ஓரளவு உங்களுக்கு புளி குழம்போட கன்சிஸ்டன்சி வந்துடணும். இந்த டைமில் நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரிஜினலாக டேஸ்ட்டு தெரியும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு எது பத்தலையோ எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம வீட்டில் சிலரெல்லாம் வந்து வெஜிடேரியனாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சிடலாம். இது வெங்காயம் பூண்டு குழம்பு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே குழம்பு ரொம்ப சுவையாக தான் இருக்கும். நல்லா கெட்டியாக எண்ணெய் விட்டு வந்துடுச்சு இல்லையா. இது கொஞ்சோண்டு எடுத்து வெஜிடேரியனுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் மீன் சேர்க்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் கொதித்ததுக்கப்புறம் மீனை சேர்த்து விட்டுடலாம். அந்த வால் பகுதி, கழுத்து பகுதி, அந்த சின்ன சின்ன பீசஸ் எல்லாத்தையும் இதில் நம்ம ஏற்கனவே உப்பு, மஞ்சள், மிளகாய் பொடி போட்டு பெசரி வச்சுருக்கோம். அதை தான் இப்போ நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். பெசரி வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா அப்படியே கொதிக்கிற குழம்புல சேர்த்துடலாம். குழம்புல மீனை சேர்த்துட்டு கிளறி விடக்கூடாது. அப்படியே ஆற்றி வேணால் விடலாம், கிளறி விடாதீங்க. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. சீக்கிரமாக குக் ஆகிடும். கொதிக்கிற குழம்புல நம்ம சேர்க்குறதுனால ஒரு அஞ்சு நிமிஷமே இதுக்கு போதுமான அளவாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு திருப்பு திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடலாம். மீன் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா குக் ஆகும். இப்போ நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. அழகாக எண்ணெய் விட்டு மீன் வந்து அருமையாக குக் ஆகி ரெடி ஆகிடுச்சு. செய்யும் போதே இந்த மீனுடைய மனம் வந்து அட்டகாசமாக இருக்கும். மீன் குழம்பு எப்பயுமே செஞ்ச உடனே சாப்பிட்றத விட அன்னைக்கு நைட்டு அடுத்த நாள் அந்த மாதிரி ஊற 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 தான் அந்த குழம்போட சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு செஞ்சு இந்த பாத்திரத்தில் அப்படியே வச்சிடணும். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. இதே பாத்திரத்தில் இருக்கும்போது தான் அந்த சுவை வந்து கூடும். இதை அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். பாதிக்கு மூடி விடுங்க. அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக மூடாதீங்க, மீனெல்லாம் உடஞ்சிடும். பாதிக்கு மூடிட்டு அந்த சூடு கொஞ்சம் ஆறுன மாதிரி வரும்போது நம்ம ஃபுல்லாக மூடிக்கலாம்.
பாதிக்கு மூடி அப்படியே விட்டுருங்க. இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முத முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.